நண்பர்களே, தற்பொழுது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் நேரம் தற்பொழுது எட்டு மணி பதினைந்து நிமிடம் காலை. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நெதன்யாகு ஒரு பெரிய சூழ்ச்சிக்காரன், அரசியல் சூழ்ச்சிக்காரன் என்றுதான் உலகம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய அரசியல் சூழ்ச்சி என்னவெனில், ஏதாவது ஒரு நாட்டில், தற்பொழுது சிரியாவில் ஒரு யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றார். யுத்தத்தை ஆரம்பித்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதுதான் அவருடைய அரசியல் சூழ்ச்சி. ஆனால் இது தொடர்ச்சியாக எடுபட மாட்டாது என்பதற்கு தற்போதைய நிகழ்வுகள் முக்கியமான நிகழ்வுகளாக அமைந்திருக்கின்றன. இஸ்ரேல் தற்பொழுது மிகப்பெரிய கவலையில் இருக்கிறது. என்ன, ஈரானுடைய தாக்குதல் மற்றும் ஹூத்திகள் தற்பொழுது தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸை இன்னும் வீழ்த்த முடியாமல் இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலுடைய மக்கள் துக்கத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நெத்தன்யாகு தற்பொழுது என்ன சொல்கின்றார்? தன்னை ஒரு தியாகியாக சொல்கின்றார். யூதர்கள் மத்தியில் நான் ஒரு தியாகி, என்னை நீங்கள் காப்பாற்றுங்கள், அப்பொழுதுதான் இஸ்ரேல் காப்பாற்றப்படும் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் பகட்டாக இவ்வளவு காலமும் அவர் ஏமாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் தற்பொழுது அவர்கள் மிக முக்கியமாக விழித்து எழுந்து விட்டார்கள். அரசியல் கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் மற்றும் மக்களும். மக்கள் நெதன்யாகுக்கு எதிராகவும் அவரது மனைவிக்கு எதிராகவும் இந்த மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் தொங்கி நிற்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்பொழுது கூட்டணி ஒப்பந்தங்கள் தொடர்பாக பிரச்சனை வரும் பொழுது அவர் என்ன சொல்கின்றார்? நான் ஒரு தியாகி, நான் இஸ்ரேலை காப்பாற்றுகின்றேன், ஆகவே என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்கின்றார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஐடிஎஃப் அதிகாரிகள் இவருக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பிரதமர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இத்தனை வயதிலும் தொடர்ச்சியாக அதிகாரங்களை கைப்பற்றுவதிலும் அதிகாரங்களை பாதுகாத்துக் கொள்வதிலும் மக்களை கொள்வதிலும் காசாவை கைப்பற்றுவதிலும் ஈரானை பிடிப்பதிலும் அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் காட்டிய அந்த வரைபடம் இருக்கின்றானே, அகண்ட அரபு தேசத்தை இஸ்ரேல் சேர்த்து கொள்ளும் என்பதுதான் அவருடைய கோஷம். ஆனால் இப்பொழுது அது மிக பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. புதிய மசோதா என்ன விஷயம் என்றால், கட்டாய இராணுவ சேவையிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்றுதான் தற்பொழுது மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்களுக்கு விருப்பம் இல்லை, ஏன் போய் நாங்கள் இறந்து விடுவோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் இவர் நெதன்யாகு இது முக்கியமாக கட்டாய இராணுவ சேவையில் இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார், விரும்புகின்றார். ஒருபுறம் ஆஹ் இந்த மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், சிரமப்படுகின்றார்கள். இளைஞர்கள் அந்த இராணுவ சேவையில் இணைய விருப்பம் இல்லை. ஆகவே இப்பொழுது கட்சிகள் இரண்டாக பிளந்து போயிருக்கின்றன. நெதன்யாகு மிகப்பெரிய பிரச்சனையாக தற்பொழுது இஸ்ரேலுக்கு இருக்கின்றார். எவ்வளவு காலம் தான் அந்த மக்களை ஏமாத்துவது என்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறானே. பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் அல்லது இராணுவத்தினர் இறந்து விட்டார்கள். இப்ப ஐடிஎஃப்ல இருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் இறந்து விட்டார்கள். வெளியில் சொல்லாம இரவுல கொண்டு போய் அவர்களை அடக்கின்றார்கள். ஆகவே இப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்கின்றன அல்லது இவரோடு சேர்ந்த கோலிஷன் கட்சிகள் என்ன சொல்கின்றன என்றால், இந்த கட்டாய இராணுவ சேவையை விலக்கினால்தான் கூட்டணியை பாதுகாக்க முடியும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நெதன்யாகு அரசியல் சூழ்ச்சிகளில் ஆழமாக இவ்வளவு நாளும் ஈடுபட்டிருந்தார். அது ஒரு எல்லைக்கு வந்து விட்டது. ஆகவே நிச்சயமாக அவர் அரசியல் இருந்து துரத்தப்படக்கூடிய மிகப்பெரிய நிலைமை ஒன்று ரெண்டு நாட்களிலே நடைபெற இருக்கிறது. ஹரதி கட்சிகள் சொல்கின்றன, இந்த கூட்டணி கட்சிகள் சொல்கின்றன, இந்த மசோதாவை முக்கியமாக முன்வைக்காவிட்டால் விட்டு விலகுவதாக, கூட்டணியில் இருந்து விலகு விலகுவதாக அறிவித்திருக்கின்றன. ஹரேதி அல்லாத யூத மற்றும் ட்ரூஸ் சகாக்கள் கட்சிகள் இந்த ஆண்களை இராணுவ சேவையில் இருந்து விலக்குவதன் மூலம் அடிப்படை சமத்துவம் இன்மையை உள்ளடக்கிய ஒரு சட்டமாக இது வந்துவிடும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். மற்றும் பாதுகாப்பு குழுவினுடைய தலைவர் இந்த மசோதாவை முன்வைக்கும் லிகுட் எம்கே லிகுட் கட்சியினுடைய எம்கே ஜூலி எடல்ஸ்டீன் ஆயிரக்கணக்கான மக்களை இந்த சீருடைக்குள் கொண்டு வந்து அவர்களை இராணுவ சேவையில் ஈடுபடுத்துவது தொடர்பான ஒரு குழப்பமான சூழ்நிலை இந்த கட்சிகளுக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த புதிய சட்டபூர்வமான ஆதாரத்தை பாராளுமன்றத்திலே வைத்து இவர் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக யூத மதத்துல இரண்டு பிரிவுகள் இவருக்கு எதிராக இருக்கின்றன. எடல்ஸ்டீன் வரைவு திட்டத்தை தயாரி தயாரிப்பதை பார்த்து அவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார்கள் அடுத்த பிரிவு. ஆகவே முக்கியமாக வியாழக்கிழமை காலை நடைமுறைக்கு வருகின்ற விதத்திலே அவர்கள் நெதன்யாகு கூட்டணியிலிருந்து விலகுவதாக சொல்கின்றார்கள். இப்ப யூடிஜே கட்சி போய்விட்டால் நெதன்யாகுவின் கூட்டணி மிகவும் பலவீனமான ஒரு சூழ்நிலையை பெறும். ஏன்னா அறுபத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையை மட்டும்தான் பெறும். ஷாஸ் கட்சி, செபாதி, ஹரேதி கட்சி இதையும் தொடர்ந்து அவர்களும் பின்பற்றினால் முற்றிலுமாக அவர் பெரும்பான்மையை இழந்து விடுவார். ஆகவே இப்ப அச்சத்தோடு இருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனை என்றால், அவர் பெரும்பான்மையை இழந்தார் இழந்தால் அவருடைய மகன், மனைவி, இவர் எல்லாரும் ஊழல் குற்றச்சாட்டுக்குள் அவர்கள் எப்படியோ உள்ளே போவார்கள், சிறைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே புதிய தேர்தலை கொண்டு வர வேண்டும், நான் தான் இஸ்ரேலை காப்பாற்றுகின்றேன், என்னுடைய தியாகம் பெருசு, உன்னுடைய தியாகம் பெருசல்ல. யுத்தங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக சிரியால யுத்தம் திறந்திருக்கிறார், ஈரானோடு யுத்தம் தளம்பல் நிலைமையில் இருக்கிறது, எப்பொழுது ஆரம்பமாகும் என்று தெரியாது. ஹூத்திகள் இஸ்ரேலுக்கு அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அங்கிருந்து இஸ்ரேலியர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இஸ்ரேல் இப்பொழுது உடைந்து சுக்குநாரா சுக்குநூறாக இருக்கின்ற சூழ்நிலையில் நிச்சயமாக நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய சிக்கல். அவர் சொல்றார், பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு இப்பொழுது தேர்தலுக்கு போவோம் என்று குறிப்பிடுகின்றார். தேர்தலுக்கு போனாலும் நெதன்யாகு வின் பண்ண மாட்டார் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அவர் சொல்றார், அரசாங்கத்தை வீழ்த்தி விடாதீங்கோ வீழ்த்தி விடாதீங்கோ என்று அவர் அக்டோபர் செவன் தாக்குதல், ஹமாஸினுடைய தாக்குதலை அவர் இப்பொழுது குறிப்பிடுகின்றார். இப்ப அக்டோபர் செவன் தாக்குதலுக்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த இரண்டு வருடங்கள் போர் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதுவரையிலே அவர் அவர்களுடைய நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் உட்பட எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று ஐடிஎஃப் இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்து விட்டார்கள் என்று இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் விஷயம் அதுவல்ல, எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று பேராக இறந்திருப்பார்கள். எத்தனை மெகாவாட் டேங்குகள் அடித்து நொறுக்கப்பட்டன. ஆகவே ஆயிரக்கணக்கான ஐடிஎஃப் இராணுவத்தினர் இறந்து விட்டார்கள். ஆனால் இதை எல்லாவற்றையும் மறைத்து விட்டு நெத்தன்யாகு நான் தியாகி நான் தியாகி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா இது நிறைய காலத்துக்கு எடுபடாது. இப்ப முக்கியமாக இராணுவ பற்றாக்குறை பல மாதங்களாக நீடிக்கின்றன. ரிசர்வ் வீரர்கள் இப்ப அமெரிக்காவில, பிரிட்டன்ல மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல எல்லா இடத்திலும் இருந்து ரிசர்வ் வீரர்கள் திருப்ப அழைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் வர தயாராக இல்லை. ஏன் இறப்பு என்று யோசிக்கிறார்கள். அயன்டோமை நம்பினோம், அயன்டோமும் ஈரானுடைய தாக்குதலில் அழிக்கப்பட்டு விட்டது. வெறுமனே பனிரெண்டு நாள் தான் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த இந்த புதிய அரசியல் நெருக்கடி அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையை தற்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. ஆயினும் கூட மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்யக்கூடாது என்று எதிர்கட்சிகள் சொல்கின்றன. இப்போது போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சுமையை தாங்க முடியாமல் இளைஞர்கள் நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நெத்தன்யாகு உண்மையிலேயே இப்பொழுது உடல் மனதாலும் மற்றும் அரசியல் ரீதிய ரீதியாலும் அவர் தோல்வி அடைந்து விட்டார் என்றே சொல்ல வேண்டும். இப்ப சமூக பதட்டமாக இருக்கிறது. அங்க ஒரு சமத்துவமின்மை இருக்கிறது. என்னென்னா இப்ப யூதர்கள், ஜியோனிஸ்டுகள் தான் இந்த யுத்தம் வேண்டும் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனையவர்கள் அடிப்படைவாதிகள் இந்த யுத்தம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது பலஸ்தீனர்கள், பலஸ்தீனர்களுடைய பூமி, அரபுகளுடைய பூமி, அதில் நாங்கள் இருந்து விட்டு போவோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவர் யுத்தத்தை நாடி இருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் தன்னுடைய அரசியல் நிலைமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும்தான். ஓகே, அக்டோபர் செவனுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு தற்பொழுது நாடு அடிப்படையில ரெண்டாக பிளவுபட்டிருக்கு. ரெண்டு இல்ல மூன்று நான்காக பிளவுபட்டிருக்கிறது. ஜியோனிஸ்ட் ஒன்று, இங்கால நெத்தன்யாகு ஒரு பக்கம், ஹரேதி கட்சிகள் அரசியல் தலைமை இன்னொரு பக்கம், மக்கள் இன்னொரு பக்கம். அங்கே மக்கள் போராடுகின்றார்கள் நெத்தன்யாகு பதவி விலகி போ என்று. ஆனால் அவர் பதவி விலகி போ என்று குறிப்பிடும் பொழுது ஒரு யுத்த யுத்த வாசலை திறந்து விடுவார். இப்பொழுது சிரியாவில் மிக அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ஹரேதி கட்சிகளினுடைய சேர்ந்த பதினெட்டு எம்பிக்கள் தற்பொழுது அங்கே ஆதரிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? இந்த குழந்தைகள், மக்களை, இளைஞர்களை காப்பாற்றுங்கள் என்று அவர் சொல்கின்றார்கள். ஆனா இப்பொழுது இந்த வாக்களிப்பு தோல்வி அடைந்தால் நிச்சயமாக நெதன்யாகு உள்ளே செல்ல வேண்டிய பிரச்சனை இருக்கிறது. ஆகவே லட்சக்கணக்கான வீரர்களை ஆபத்தில் ஆழ்த்துகின்ற நெதன்யாகுவின் யுத்த கொள்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். தனது கூட்டணியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு செய்யக்கூடாது. இஸ்ரேலுக்காக தங்கள் உயிரை பணயம் வைப்பவர்களுக்கு நெதன்யாகு செய்கின்ற துரோகமாகும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் நெதன்யாகு என்ன சொல்றார்? லெப்ட் லெப்ட் பக்கத்துல இருக்கிறவர்கள் எல்லோருமே இனவாதிகளாக இருக்கிறார்கள். லிகுட் வாக்காளர்களை அவிக்தோர் லிபர்மேனில் இஸ்ரேல் போன்ற பிற வலதுசாரி கட்சிகளிடம் இழக்க நேரிடும் என்று நெதன்யாகு யோசிக்கின்றார். இப்ப ஒரு பக்கம் சொல்கின்றார்கள் காசாவை பிடித்து முழுவதுமாக இஸ்ரேலோடு சேர்த்து விட சொல்லி. ஆனால் நெதன்யாகு தன்னுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவ்வாறு தொடர்ந்து நாடகம் ஆடுகின்றார். இந்த சூழ்ச்சிகள் நிலைக்காது என்பதே தற்போதைய இந்த அரசியல் தளம்பலில் உள்ள மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நல்லது நண்பர்களே, அடுத்த வீடியோவிலே பல முக்கியமான தகவல்களோடு சந்திப்போம். நன்றி.